அனைவருக்கும் வணக்கம். மணிமேகலை காப்பியத்தில் முதல் காதை பார்த்தோம். இன்று இரண்டாவது காதை பார்ப்போம். ஊர் அலர் உரைத்த காதை. விழா கோலம், ஊரெல்லாம் விழா நடந்துகிட்ருக்கு, எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்காங்க. நடனமாடக்கூடிய மாதவி ஏன் வரலை, மணிமேகலை ஏன் வரலை அப்படின்னு சொல்லி எல்லாரும் அவளை பேசி கொண்டிருக்கிறார்கள். ஊரில் என்ன பேசுகிறார்கள்? அவள் எப்படி வருவாள், கோவலன் குடும்பமே அவளால் தானே அழிந்தது என்று ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பேசி கொண்டிருப்பதை அங்கிருந்த சித்ராபதி காதில் கேட்டாள். அவள் கேட்டு மனம் வருந்தி மாதவியின் தோழி வசந்தமாலையை அழைத்து, வசந்தமாலை, ஊர் மக்கள் மாதவியையும் மணிமேகலையும் தவறாக பேசுகிறார்கள், நீ உடனடியாக சென்று மாதவியை இங்கு அழைத்து வா என்றாள். அது கேட்ட வசந்தமாலையும் மணிமேகலையையும் மாதவியையும் அழைத்து வருவதற்கு அவள் குடிசைக்கு செல்லுகிறாள். அப்படி சென்றபோது மாதவியை பார்த்த உடனே வசந்தமாலை வருத்தப்படுகிறாள். ஏன் மாதவி வந்து அங்கே காவி உடை அணிந்து வாடி போன மலர் போல இருக்கிறாள். அவள் எப்படிப்பட்டவள்? அவள் வந்து நடனக்கலையில் கைதேர்ந்தவள். 11 கூத்துகளையும் மிக அருமையாக ஆடியவள். மாதவி மாதிரி நடனம் ஆடக்கூடியவர்கள் யாரும் அல்ல. அப்படி நடனமாடக்கூடிய மங்கை இன்று காவி உடை அணிந்து இங்கு அமர்ந்திருக்கிறாளே என்று அவளை பேசுகிறாள். நீ எப்படிப்பட்ட நடனக்காரி, இங்கே வந்து கோயிலுக்கு வராமல் நடனம் ஆடாமல் இப்படி அமர்ந்திருக்கிறாயே, காவி உடை அணிந்து சுருண்டிருக்கிறாயே என்று. உனக்கு ஊருடன் என்ன பகை? ஊர் மக்கள் உனக்கு என்ன கெடுதல் செய்தார்கள்? உன் ஆட்டத்தை பார்ப்பதற்கு ஆவலாக காத்து கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? நீ வந்து ஆடினால் என்ன என்று கேட்கிறாள். எனக்கு ஊரோடு பகை அல்ல. இல்லை, நீ நாணத்தை விட்டு விட்டாய், உனக்கு உன் வெட்கத்தை விட்டு விட்டாய். நீ உன்னுடைய வேலை என்ன? நடனம் ஆடுவது. அதை விட்டு விட்டு நாணத்தை மறந்து இங்கே எதையெதையோ செய்து கொண்டிருக்கிறாய் என்று வசந்தமாலை சற்று கோபத்தோடு தான் பேசினாள். அதற்கு மாதவி, நான் என் கணவர் எப்பொழுது இறந்தாரோ, கோவலன் எப்பொழுது இறந்தாரோ அப்பொழுதே நான் என் நாணத்தை விட்டு விட்டேன். நான் இறந்து இருக்க வேண்டும், இன்னும் உயிரோடு இருக்கிறேன் மகள் மணிமேகலைக்காக அப்படின்னு சொல்கிறாள். அந்த காலத்தில் கணவன் இறந்தவுடனே 3 வகையில் பெண்கள் இறப்பார்கள். இறந்தவுடனே கூடவே தீயில் இறங்குவார்கள், கொஞ்ச நாள் கழித்து தீயில் இறங்குவார்கள், கைமை நோன்பு மேற்கொள்வார்கள். நான் எதையும் செய்யவில்லையே, துறவை தானே மேற்கொண்டிருக்கிறேன், அறம் செய்யதானே நான் முடிவெடுத்திருக்கிறேன். ஏன் என்றால் என் மகளை நல்ல வழியில்தான் நான் ஆளாக்கியிருக்கிறேன். என் அக்கா பத்தினி தெய்வம் கண்ணகி அவர்கள் வந்து மதுரையிலே தன்னுடைய மார்பகத்தை கிள்ளி எறிந்து மதுரையை எரித்தவர்கள். சிறந்த பத்தினியினுடைய மகள் மணிமேகலை. அவங்கள் சரியான வழியில்தான் போய்கொண்டிருக்கிறாள். அவள் கண்டிப்பாக தவறான வழியில் போகவில்லை வசந்தமாலை.
அப்படின்னு சொல்கிறான். இங்கு ஒவ்வொன்றும் சொல்ல சொல்ல மாதவி வந்து என்னால் வந்து கோவலனுக்கும் அக்கா கண்ணகிக்கும் நேர்ந்த கொடுமை இந்த ஊராருக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும், உனக்கும் தெரியும். ஆனால் நீ வந்து இப்படி பேசலாமா? என்னால் ஒரு குடும்பம் அழிந்தது, மீண்டும் என்னுடைய சந்ததியால் ஒரு குடும்பம் அழிய வேண்டுமா? அதனால் தானே நான் இந்த முடிவு எடுத்துக்கிறேன் அப்படி என்று வசந்தமாலை இடத்திலே அவள் பேசுகிறாள். அது கேட்ட வசந்தமாலை வருந்தி, இவள் இனிமேல் வருவதாக இல்லை, நாம் எவ்வளவோ அழைத்தோம், இவள் இனிமேல் வருவதாக இல்லை, தாய் சித்ராபதியிடம் சென்று அவள் வரவில்லை என்று கூறிவிடுவோம் என்று மன வருத்தத்தோடு மாதவியின் நிலையை நினைத்து வருந்தி கொண்டே சென்றாள் நம்மளுடைய வசந்தமாலை. அதாவது இந்த காதையின் மூலம் மாதவி செய்தது சரியா? கண்டிப்பாக சரியே. அவள் ஏற்கனவே வந்து கோவலனை தவிர வேறொரு ஆண்மகனை ஏறெடுத்து பார்த்ததில்லை. தன் மகள் நல்ல ஒரு இடத்துல திருமணம் பண்ணி வாழ வைக்கணுன்ற எண்ணம் அவளுக்கு இல்லை. அவளையும் துறவு கொண்டு நாம் வந்து இனி ஒரு வருங்காலத்தில், ஏன்னா அவங்களுடைய குலம் என்ன குலம்? கணிகையர் குலம். கணிகையர் குலம் என்ற பெயர் வரக்கூடாது அப்படி என்ற சிந்தனையில் சிந்தித்து தான் அறவழியில் செயல்பட்டு கொண்டிருக்கிறாள் மாதவி. இந்த மாதவியின் அறச்செயலை நாம் கண்டிப்பாக மனதார வாழ்த்த வேண்டும். வாழ்த்திவிட்டு அடுத்த காதையில் அடுத்த செய்தியை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.